யார் சார் இந்த கூலிப்படை? அவங்க எந்தெந்த இடத்துல இருக்காங்க? தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கலாச்சாரம், கூலிப்படை கலாச்சாரம் எப்போ வந்துச்சு?
அதை வெட்டுப்பட்டு இறந்து போகிறவனும் வெட்டினவனுக்கும் முன்ன பின்ன பார்த்துருக்கவே மாட்டான். ரெண்டு பேருக்கும் இடையில எந்த மோட்டிவும் கிடையாது. அதை மோட்டிவே இல்லாமல் பணத்திற்காக மட்டுமே இது மாதிரி பண்ணக்கூடியவங்க தான் கூலிப்படை. இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அவருக்கு எவ்வளோ பணம் இருக்குது, இதனால எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது தகுந்தபடி அவங்க ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம், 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 ம்.
இப்படி இந்த கூலிப்படை அப்படிங்கிறது சமாச்சாரம் வளர்ந்துக்கிட்டே வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் வந்திருக்குது.
ம்.
இது not only in Chennai, Tamil Nadu முழுக்குமே இருக்குது.
ம்.
ஆமாம், இவங்களுக்கு வந்து உழைப்பு கிடையாது.
ம், ம்.
ஏதாவது ஒன்று ஒரு ASSIGNMENT கொடுத்தா ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்குதா, 2 மாதத்துக்கு நிம்மதியாக செலவு பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க.
ம், ம்.
அதான் லேவிஷாக செலவு பண்ணுவாங்க, அனாவசியமாக செலவு பண்ணுவாங்க.
ம், ம்.
அடுத்தாலும் இன்னொன்று ஏதாவது ஒரு ASSIGNMENT வரும், இந்த மாதிரி பண்ணுவாங்க.
அவங்களுக்கு திருந்தி வாழணும், இதுமேல இந்த கிரைமே பண்ணக்கூடாதுப்பா, நம்ம புள்ளக்குட்டியெல்லாம் கஷ்டப்படுது, ஜெயிலில் போய் அவ்வளோ கஷ்டப்படணும், எதுவுமே பண்ணவே கூடாது, நம்ம வந்து மீண்டு வாழணும் அப்படின்ற மாதிரி ரவுடிகள் யாராவது திருந்தி பார்த்துருக்கீங்களா? அவங்க மனதில் என்ன ஓட்டங்கள் இருக்கு?
நிறைய நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும்.
ம், ம்.
சிலர் திருந்தியும் இருக்காங்க. ஆனால் திருந்தி வேண்டாம், இவங்களால பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இவனை சும்மா விட மாட்டான்.
ம், ம். ஓகே. ம், ம்.
எதிர்பார்த்துட்டே வந்து கரெக்டாக இவனை போட்டுருவான். ஒரு சின்ன சம்பவம் இப்போ சொல்கிறேன்.
சார், நான் இப்போ சமீபமாக நம்மளுக்கு தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்கள் ஆகட்டும், தீபக் ராஜாவோட கொலை வழக்காகட்டும், இப்போ armstrong கொல்லப்பட்ட விவகாரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ரிவெஞ்சுக்காக நடக்குது. அந்த ரிவெஞ்ச் வந்து கேரி ஆன் பண்ணுறாங்க, அடுத்து வரவங்க அந்த வந்து கேரி ஆன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றப்ப அதை வந்து நம்மளால சரி பண்ண முடியாது. ஒரு ம்.
ஆற்காடு சுரேஷ் வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம், ம்.
அதே மாதிரி இவர் இருக்கார் இல்லையா, அந்த தீபக் ராய், அவர் வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம், ம். வேற சமூகம் சேர்ந்தவங்க.
ஆமாம், ஆனால் அந்த கொலை பண்ணவர் இருக்கார, இவர் வந்து ஆற்காடு சுரேஷ் கேஸில் உள்ளே போயிட்டு 2 நாளைக்கு முன்னாடி தான் வெளியே வந்து கரெக்டாக திருநெல்வேலியில் அங்கே, அதாவது மதுரையில் இருக்கிறவர் திருநெல்வேலிக்கு வந்தவர், எவ்வளோ ஸ்கெட்ச் போட்டு ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்க, வந்து அவர் மர்டர் பண்ணிருக்காங்க.
ம், ம். ம், ம். ம், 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 ம். சரி, இப்போ நிறைய கொலைகள் வந்து நம்ம பார்க்குறப்ப அவங்க நோட்டமிட்டிருக்காங்க. இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் அவரு கொலை செய்யப்பட்டதும் அவங்க வந்து ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். இது எப்படி சார் நோட்டமிடுறாங்க? அது எப்படி சார் அவங்க நோட்டமிடுவாங்க? அந்த ஃபாலோ அப் எப்படி சார்?
அதாவது ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும்னா 3 ஸ்டெப்பு. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து
இப்போ 90 காலகட்டங்கள், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஒரு காவல் அதிகாரியாக கூலிப்படை வந்து கடந்த காலங்களோட இப்போ கம்மியாயிருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா, இல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஜாஸ்தி தான் இது, குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
ஏன்னா இவ்வளோ குற்றங்கள் நடக்குது, நம்ம பார்க்குறோம்ல ஒன்று ஒன்று.
ம்.
அதாவது அப்போ வந்து நடந்த அப்பவும் குற்றங்கள் நடக்காமல் இல்லை.
ம், ம்.
ஆனால்
தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். கூலிப்படை அப்படின்றது தமிழ்நாட்டில் இப்போ மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக மாறி இருக்கு. டிஎம்கே கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சட்டம் ஒழுங்கு அப்படின்றதும் ஒரு பிரதான பிரச்சனையாக மாறுகிறத நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய சம்பவங்கள் வந்து அதற்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. இந்த கூலிப்படை அப்படின்றது எப்படி இயங்குது, அதையுடைய மூலாதாரம் என்ன, அவங்க எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற பற்றியெல்லாம் பேசுறதுக்காக நம்ம கூட வந்து ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ராஜாராம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட இதை பற்றியெல்லாம் விரிவாக பேசலாம். சார் வணக்கம். கூலிப்படை அப்படின்றத நாங்கள் பேப்பரில் ஒரு செய்தியாக பார்ப்போம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெரிய கொலை நடந்துச்சு அப்படின்னா அந்த கூலிப்படை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். யார் சார் இந்த கூலிப்படை, அவங்க எந்தெந்த இடத்துல இருக்காங்க, தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கலாச்சாரம், கூலிப்படை கலாச்சாரம் எப்போ வந்துச்சு?
வட மாநிலங்களில் 2 ஜாதிகளுக்கு இடையில பிரச்சனை, தென் மாவட்டங்களில் 3 ஜாதிகளுக்குள்ள இவங்களுக்குள்ளதான் மாறி மாறி பிரச்சனையாகி ஒருத்தர் ஒருத்தரை வெட்ட குத்த கொலை பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை 90s நடக்குது.
3 மாநிலம். ம் ம் ம்
அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாரும் அவங்க கூட சேர்ந்து ஒரு தலைவராக இருந்த ஒருத்தருக்காக போய் ஏதோ ஒன்று செய்கிறாங்க, அந்த ஜாதிக்காக செய்கிறேன்னு போய் அந்த ஆப்போசிட் சைடில் யாரையாவது ஒன்று பண்ணுறாங்க, அவங்க இது மாதிரி பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ இப்படி பார்க்கல, இதில் அரெஸ்ட் ஆகி உள்ள ஜெயிலுக்கு போகக்கூடியவங்கெல்லாம் இளைஞர்கள் நிறைய பேர்.
ம் ஓகே. ம்
அவங்க உள்ளே போயிட்டு வெளியே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு அவங்க வெளியே நடமாட முடியாது. ஏன்னா ஆப்போசிட் பார்ட்டியால் தொல்லை, என்ன நேரத்துக்கு இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்துங்கிறது தெரியாது.
ம் ம்
அப்படி ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி இவங்களுக்கு யாரும் வேலையும் கொடுக்க மாட்டாங்க, அரசாங்க வேலைகளுக்கும் போக முடியாது.
ம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டா ஒரு பெரிய மதிப்பு இருக்காது சமூகத்தில்.
இந்த மாதிரி ஆமாம், ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து அவங்க வாழ்வாதாரங்களை இழந்துறாங்க. இதில் என்னென்னா அவங்க வீட்லேயும் அவங்கள சேர்க்க மாட்டாங்க.
ம் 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 ம்
இதை மாதிரி நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து நம்ம ஜாதிக்காக போனார் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பாங்க.
ம்
பொதுவாக வந்து அவங்கள ஒரு அன்வான்டாக தான் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ம் ம் ம்
அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த ஊரை விட்டு பிழைப்பு தேடி சென்னை மாதிரி ஊருக்கு வராங்க.
ம் ம் ம்
இங்கே வந்தாச்சுன்னா யார் என்ன ஜாதி என்னங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போது இங்கேயும் வந்து அதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க.
ம் மீண்டும் சிறைக்கு போகிறாங்க.
ஆமாம், இங்கே ஏதாவது ஒரு சின்ன தகராறு, ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று, அதில் ஒரு ஜெயிலுக்கு போகிறாங்க.
ம் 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 ம்
இல்லை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒருத்தர் கூட பழக்கம் கிடைக்குது.
ம் ம் ம்
அப்போ அவர் மூலமாக அங்கே பெரிய தாதாக்கள், அப்போ சுறுசுறுப்பான பையன், இவன் பேரில் அங்கே கேஸ் இருக்குது, இதை மாதிரி பண்ணுவான் அப்படின்னு அவங்க பார்க்குறாரு. தாதா பார்த்து வந்து அவங்க இதில் சேர்த்துக்கிறாரு.
ம் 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 ம்
சேர்த்துக்கிட்டு இப்போ மெயினாக வந்து தாதா ஏதாவது ஒரு வழக்கில் கைதாகி உள்ளே இருப்பார், இல்லைன்னா அவர் தலைகாட்ட முடியாமல் இருப்பார்.
ஆமாம்.
அப்போ இவங்களை வந்து யாரெல்லாம் அவங்களுக்கு விரோதியோ அவங்கள வந்து தாக்குறதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ம் ம் சரி, இப்போ எனக்கு பிடிக்காத ஒருத்தரை இவங்க அந்த கூலிப்படை வச்சு அவங்க கொல்றாங்க, போடுறாங்க அப்படின்றப்ப இவங்களுக்கும் அந்த பர்சன் முன்னாடி தெரிஞ்சிருக்க வாய்ப்பெல்லாம் இருக்காது அந்த கூலிப்படையாக போகிறவங்களுக்கு.
இப்போது யாருக்கும் தனிப்பட்ட பகை, எனக்கும் உங்களுக்கும் பகை.
ம்
அந்த பகை வந்து பிஸ்னஸ் மோட்டிவாக இருக்கலாம், செக்ஸ் மோட்டிவாக இருக்கலாம், வேறு ஏதாவது இடம் தகராறு, பணம் தகராறு, அது மாதிரி இருக்கலாம்.
ம் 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 ஏதோ ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கும்.
அந்த வெஞ்சன்ஸை தீர்த்துக்க என்னால் நேரடியாக பண்ண முடியாது அவங்கள.
ம் ம்
அப்போ என்ன பண்ணுறேன், இதை மாதிரி தாதாக்களை கான்டாக்ட் பண்ணுறேன்.
ஓகே. ம்
அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை மாதிரி பசங்க, அவங்க யாருனே தெரியாத, முகம் தெரியாத பசங்க, அவங்கள கூப்பிட்டு இதை மாதிரி இந்த ASSIGNMENTனு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இதுக்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்
அவங்க போய் நேராக செஞ்சுட்டாங்க.
எவ்வளோ சார் அதிகபட்சம் எவ்வளோ சார்?
இதில் வந்து அதை வெட்டுப்பட்டு இறந்து போகிறவனும் வெட்டினவனுக்கும் முன்ன பின்ன பார்த்துருக்கவே மாட்டான். ரெண்டு பேருக்கும் இடையில எந்த மோட்டிவும் கிடையாது, எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம் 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 ம்
சொன்னதுனால அவனை செஞ்சாங்க.
ம் ம் ம்
அதை மோட்டிவே இல்லாமல் பணத்திற்காக மட்டுமே இது மாதிரி பண்ணக்கூடியவங்க தான் கூலிப்படைன்னு.
ம் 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 ம்.
இதில் வந்து பணம் நிறைய கிடைக்குது அவனுக்கு, எதிர்பார்த்த அளவுக்கு லட்சக்கணக்கில் கிடைக்குது.
ஓகே. லட்சக்கணக்கில் அளவு கொடுக்குற அளவுக்கு ஒரு கொலைக்குன்னா ஒரு ஒரு 3.
அதாவது ஒரு பொறுத்து, அதாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோட்டிவை பொறுத்து இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அவருக்கு எவ்வளோ பணம் இருக்குது, இதனால எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது தகுந்தபடி அவங்க ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம் ம் ம். ம் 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 ம். ஓகே. ம்.
அவங்க இவ்வளோ தரேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த இதை வாங்கி அவர் ஒரு இதை எடுத்துக்குவார்.
ம்.
இந்த பதவி ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போயிட்டு வந்த அப்புறம் இவங்களே தனியாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ம். தனியாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், அவங்களே வந்து இந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு போய் இது பண்ணிடுவாங்க.
ஓகே. ம். ம் ம்.
இப்படி இந்த கூலிப்படை அப்படிங்கிற சமாச்சாரம் வளர்ந்துக்கிட்டே வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் வந்திருக்குது.
ம்.
இது not only in Chennai, Tamil Nadu முழுக்குமே இருக்குது.
ம். ஓகே. ம்.
ஆமாம், இவங்களுக்கு வந்து உழைப்பு கிடையாது.
ம் ம் ம்.
ஏதாவது ஒன்று ஒரு ASSIGNMENT கொடுத்தா ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்குதா, 2 மாதத்துக்கு நிம்மதியாக செலவு பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க.
ம் ம் ம்.
அதான் லேவிஷாக செலவு பண்ணுவாங்க, அனாவசியமாக செலவு பண்ணுவாங்க.
ம் ம்.
அடுத்தாலும் இன்னொன்று ஏதாவது ஒரு ASSIGNMENT வரும், இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம் ம்.
இந்த மாதிரி அவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம சட்டத்தில் காவல்துறை வந்து என்ன பண்ணாங்க ஆரம்பித்தாங்கன்னா, என்கவுண்டர் அப்படிங்கிற முறையில் கொண்டு வந்து இந்த மாதிரி ஆட்களை நிறைய என்கவுண்டர் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம். ம். ம் ம்.
அதுக்கப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பித்தோன்னா, இந்த காவல்துறை யார் பண்ணுறாங்களோ அவங்க பேர்லேயே கொலை வழக்காக அதை பதிவு பண்ணி அதை மாதிரிலாம் ட்ரையல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் காவல்துறை கொஞ்சம் அப்படி ஒதுங்கிட்டாங்க.
ம் ம் ம். ம் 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 ம்.
ஒதுங்கிட்டு இருந்தாலும் கூட காவல்துறை வந்து இவங்களை சட்டத்துக்கு அது எப்படின்னா அரெஸ்ட் பண்ணி அந்த கேஸில் உள்ளே போட்டால் கொஞ்ச நாளில் ஜாமீனில் வந்துடுறாங்க.
ம் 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 ம்.
சட்டத்தில் வழி இருக்குது, கோர்ட்டில் விட்டுறாங்க. வந்த பிறகு என்ன பண்ண போகிறாங்க? அதான் பண்ண போகிறாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அவங்களுக்கு அது தவிர வேறு எதுவும் தெரியாது. அவங்க திருந்தி வாழணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது.
ம் ம். ஏன்னா உனக்கான கான்டாக்ட் சோர்ஸே ஜெயிலில் தான் கிடைக்குது.
ஆமாம், வெளியே அதாவது அந்த ஜெயிலில் இவங்க உள்ளே போகையிலையும் கிடைக்குது, ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்கல்ல அவங்க இவங்க பார்க்குறப்ப வேலை தேடி இங்கே சென்னைக்கு வராங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ பார்க்குறப்ப இவங்களுக்கு எந்த வேலை தெரியும் ஏதுங்கிறது ஒன்றுமே தெரியாது. அப்போ அவங்க பார்க்குறாங்க யார் அந்த பையன் எங்கேருந்து வந்திருக்கான்னு சொல்லி அவங்களோட கான்டாக்ட்ஸ் கிடைக்குது.
ம் ம் ம். ம்.
அந்த கான்டாக்ட்ஸை அப்படியே போயிடுறாங்க.
ம் ம்.
கடைசியில் வந்து இவங்க வந்து மேக்சிமம் அந்த கூலிப்படையை சேர்ந்தவங்களாம் வெட்டுப்பட்டு தான் இருந்து போவாங்க. ஒன்று காவல்துறையில் என்கவுண்டரில் இருப்பாங்க, இல்லை காவல்துறை கேஸ் போட்டு அது ரொம்ப ரேர் தண்டனை கிடைச்சி ஜெயிலில் இருப்பாங்க, இல்லை ஆப்போசிட் பார்ட்டி இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க.
ம் ம். ம் ம் ம். கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுன்ற மாதிரி.
அதுதான் சூழ்நிலை.
ம்.
இதில் வந்து என்ன இது வந்து அவங்க இந்த படை வந்து சஸ்டைன் பண்ணி இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, அதாவது 1860 தான் லார்டு மெக்காலே அப்படிங்கிறவர் தான் நம்ம இந்திய தண்டனை சட்டத்தை உருவாக்குறாரு.
ம் ம்.
கிட்டத்தட்ட 164 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம் ம்.
இப்போது அந்த சட்டத்தை இப்போ தான் மாற்றிருக்காங்க.
ம் ம்.
அன்னைக்கு சைபர் குற்றங்கள் கிடையாது.
ம். இப்போ இருக்கு.
ஆமாம், இன்றைக்கி சைபர் குற்றங்கள் ஜாஸ்தி.
ம் ம்.
அதே மாதிரி அன்னைக்கு 5 ரூபா தான் ஃபைனு.
ம்.
அன்னைக்கு 5 ரூபாங்கிறது இன்றைக்கி 5000 ரூபாய்க்கு மேலே.
ம்.
ஆக அந்த சட்டத்தில் இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி ஆட்கள்லாம் தப்பிச்சு விட்டுருந்தாங்க.
வெளியே வந்துடுறாங்க. ம்.
வெளியே வர்றது மட்டும் இல்லை, வாய்தா வாங்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்.
வெளியே வர்றது ஒன்று, வெளியே வந்த அப்புறம் திருப்பி பண்ணுறது, அப்புறம் கேஸில் வாய்தா ஆகிறது.
ம்.
10 பேர் அக்யூஸ்டாக இருந்தால் 2 பேர் ஆஜராக மாட்டான்.
ம். ம்.
அடுத்த வயதுக்கு இன்னும் 2 பேர் ஆஜராக மாட்டான். அடுத்த ஸ்டேஜுக்கு இந்த கேஸ் போகவும் முடியாது.
ம். அதாவது ஒரு கேஸ முடிக்கவே முடியாது.
ஆமாம், இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க.
இழுத்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது. ம்.
கடைசியில் அந்த கேஸ் முடிகிறப்போ கடைசியில் பார்த்து இதில் 2-3 பேர் மர்டர் ஆயிருப்பான்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி தான் அந்த இது போயிட்டு இருக்கு. தவிர இதில் என்ன ஆயிருதுன்னா, இந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் வந்துடுது. இப்போ சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கு.
ம். ம்.
இப்போ அந்த புதிய சட்டங்கள் ஐபிசிக்கு பதிலாக பிஎன்எஸ், சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கொடுக்குற பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க.
ம். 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 எஸ். ம். ம். ம்.
இதில் வந்து சீக்கிரமாக தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இப்போ உங்களுடைய அனுபவம், காவல்துறை அனுபவம் அப்படின்றது ஒரு பெரிய அனுபவம் சார். கிட்டத்தட்ட நிறைய ஸ்டேஷன் வேலை பார்த்துருப்பீங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு பயணம் இருக்கும் உங்களுக்கு. நீங்க வந்து இது மாதிரியான ஒரு கூலிப்படையெல்லாம் நான் மறுபடியும் பார்க்கவே விரும்பல. இப்படியெல்லாம் ஒரு கொடூரமா இருக்காங்க இவங்கெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கோபம் வந்திருக்கா?
அதாவது அதை பார்த்த உடனே நமக்கு ரத்தம் கொதிக்கும் அவங்க பண்ணுற வேலைகள்லாம்.
ம்.
ஒரு சின்ன உதாரணம், நான் அப்போ மணலியில் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். அப்போ மணலி சாத்தாங்காடு 2 காவல் நிலையத்துக்கு சேர்ந்து ஒரே இன்ஸ்பெக்டர் தான், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க.
Circle inspector. ம்.
அப்போ ஒரு நாள் மத்தியானம் இந்த சாத்தாங்காடு காவல் நிலையில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கார் வந்து காணாமல் போகுது. கார் காணாமல் போகுதுன்னொடனே லோக்கல் போலீஸுக்கு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க எஸ்ஐ எல்லாம் போகிறாங்க, எனக்கும் தகவல் சொல்கிறாங்க, நானும் போகிறேன். அங்கே போய் பார்த்தா அக்கம் பக்கத்தில் விசாரித்தோம், கார் நிறுத்தப்பட்டது உண்மைதானா, எடுத்துகிட்டு போனது உண்மை.
ம். ம்.
அப்போல்லாம் இந்த மாதிரி சிசிடிவிலாம் கிடையாது.
ம்.
ஸோ அந்த ஸ்பாட்டில் விசாரித்து தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி அம்மா எடுத்துகிட்டு போகிறது வந்தாங்க, 2-3 பசங்க வந்தாங்க, எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னாங்க. அவங்க அங்கே இருக்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன நினச்சிருக்காங்க, இந்த ஓனர் அதுதான் டிரைவர் யாரையாவது சொல்லி எடுத்துகிட்டு சொல்லியிருப்பாங்க, இல்லை மெக்கானிக் யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அது திருடப்பட்டிருக்குது அப்போ தான் தெரிய வருது.
ம்.
தெரிஞ்ச உடனே போலீஸ் மைக்கில் இந்த வண்டி நம்பரை சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அப்போ அது வந்து செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம், இப்போ அருகில் உள்ள மாவட்டங்கள் சென்னை மாநகரம் எல்லாருக்கும் மைக்கில் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ம். அப்போல்லாம் அப்படிதான் மைக்கு மூலியமா தான் இது பண்ண முடியும்.
ஆமாம், மைக் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணோடனே அவங்க அந்த மைக்கிலேருந்து இந்த மைக்கு சொல்லுவாங்க, இவங்க எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த சமயத்தில் பூக்கடை அங்கே வந்து கோல்டு பஜார், தங்கம் விற்கக்கூடிய கடைகள் இருக்குது, தங்கம் உருக்கக்கூடிய கடைகள் இருக்குது. அந்த இது வந்து NSC Bose road, Pookkadai police station பக்கத்தில்.
ம்.
அங்கே வந்து சாயந்தரம் ஒரு 4 மணி அதை ஒட்டி ஒரு காரில் வரக்கூடிய ஒரு 3-4 இளைஞர்கள் வந்து ஒரு நகைக்கடையில் போய் கொள்ளையடிக்க முயற்சி பண்ணுறாங்க. ரிவால்வரை காட்டி. உடனே அங்கே இருக்கிறவங்க கத்தி, அது வந்து நெருக்கடியான இடம், எல்லாம் ஓடி போய் அவங்கள பிடிக்க போயிருக்காங்க. துப்பாக்கியால் சுட்டாங்க. அதில் ஒருத்தருக்கு வயிற்றுல காயம் போட்டுச்சு. காயம் மட்டும் கூட விடல, அங்கே இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கள மடக்கி பிடிச்சிடுறாங்க. மடக்கி பிடிக்கல இவங்க ஓடுறாங்க. ஓடி போய் ஒரு காரில் ஏற போகிறாங்க. ஏற போகல பிடிச்சிடுறாங்க. அந்த காரோட மடக்கிறாங்க. அந்த காரில் ஏறி அவங்க தப்பி போக முடியாத அளவுக்கு காரையும் பிடிச்சிடுறாங்க, இவங்களையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி பக்கத்தில் பூக்கடை போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அப்புறம் பூக்கடை போலீஸ் வந்து அதை விசாரிச்சதுக்கப்புறம் தெரியுது, எங்கள் ஏரியாவில் திருடப்பட்ட கார் தான் அது.
ஓகே. ம். ம். ம்.
அந்த காரை திருடிட்டு வந்து இங்கே வந்து கொள்ளையடிக்க வந்திருக்காங்க.
இங்க ஒரு இன்னொரு கிரைம் பண்ணி. ம்.
கொள்ளையடிக்கிற சமயத்தில் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்க யார் என்னென்னு விசாரிச்சா தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குரூப்பை சேர்ந்தவங்க.
ம். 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 ம்.
இப்போ வந்து அவங்களோட தலைமை அவங்கள வெறுக்கப்பட்டதால் தலைமை இல்லாத சூழ்நிலையிலையோ, இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சூழ்நிலையில் இவங்க வந்து ஏற்கனவே அந்த குரூப்பில் இருந்தப்போ இவங்களுக்காக பீகார்லேருந்து துப்பாக்கி வாங்கி இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அந்த துப்பாக்கியை பயன்படுத்தி இன்னைக்கு வந்து பணம் வேணுங்கிறதுக்காக கொள்ளையடிக்க வந்திருக்காங்க.
ம் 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 ஓகே. ம் ம்
இவங்க வந்து ஒரு கொள்ளை கூட்டமாக இவங்களே செயல்படுறாங்க.
ம்
ஹயர்டு லிங்க்ஸாக, அதாவது ஒரு கும்பலில் இருந்தவங்க பிரிஞ்சு வந்து வழி இல்லாத சூழ்நிலையில் இவங்களே தலைமை தாங்கி ஒரு குற்றத்தை நிறைவேற்றுறாங்க.
அங்கேருந்து பிரிஞ்சு வந்து இன்னொரு கிரைமில். சரி, என்னென்னா எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுங்க. இப்போ நீங்கள் நிறைய காவல்துறையில் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, கூலிப்படை அரெஸ்ட் ஆகி வரவங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கள. அவங்களுக்கு திருந்தி வாழணும், இதுமாரி இந்த கிரைமே பண்ணக்கூடாதுப்பா, நம்ம புள்ளக்குட்டியெல்லாம் கஷ்டப்படுது, ஜெயிலில் போய் அவ்வளோ கஷ்டப்படணும், எதுவுமே பண்ணவே கூடாது, நம்ம வந்து மீண்டும் வாழணும் அப்படின்ற மாதிரி ரவுடிகள் யாராவது திருந்தி பார்த்துருக்கீங்களா? அவங்க மனதில் என்ன ஓட்டங்கள் இருக்கு?
நிறைய நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும்.
ம் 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 ம்
சிலர் திருந்தி இருக்காங்க. ஆனால் திருந்தி வேண்டாம், இவங்களால பாதிக்கப்பட்டவன் இருக்கிறான் இல்லையா, அவன் இவனை சும்மா விட மாட்டான்.
ஓகே.
அவன் நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ம் ம்
எப்படி எங்கள் அண்ணனை கொன்னுட்டேன், எங்கள் மாமனை கொன்னுட்டேன், எங்கள் அப்பாவை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு அவன் இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ம் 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 ம்
எதிர்பார்த்துட்டே வந்து கரெக்டாக என்ன போடுவான். ஒரு சின்ன சம்பவம் இப்போ சொல்ல கேளுங்க.
ம்
கொடுங்குயூரில் கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பிரபா அப்படின்னு சொல்லிட்டு, கொடுங்கையூர் பிரபான்னு சொல்லுவாங்க, ஒரு ரவுடி மாதிரி, ரவுடி தான். அவரோட தம்பி பாபு, அவரும் ஒரு ரவுடி. அங்கே வந்து இப்போ இந்த கள்ளச்சாராயம்லாம் விற்பாங்க, அந்த மாதிரி ரவுடிசம் பண்ணாலும் பெரிய லெவலில் இருக்காங்க.
ம்
இதில் என்னென்னா, அந்த பிரபா வந்து கொல்லப்படுறாரு. அவங்க கூட வேலை செஞ்ச ஆட்களாலேயே கொல்லப்படுற, ஒருத்தரால் ஒரு 4-5 நாள் கொல்லப்படுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு தம்பியும் கொல்லப்படுறாரு. இதில் சம்மந்தப்பட்ட ரெண்டுலேயுமே சம்மந்தப்பட்டவர் அவங்க கூட இருந்த ஒரு ஆள் அந்த கேஸில் அரெஸ்ட் ஆகி உள்ளே போயிடுறாரு. உள்ளே போய் அவருக்கு 15 ஆண்டுகள் தண்டனை கொடுக்குறாங்க. 15 ஆண்டுகள் தண்டனையை முடிச்சுட்டு, அது ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். முடித்து 15 வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு. வெளியே வந்து இப்போ வந்து ஒரு வெல்டிங் பட்டறையில் வேலை செய்கிறார். இப்போ அவருக்கு வயசு கிட்டத்தட்ட 55-60 வயசு.
ம் ம்
அந்த வெல்டிங் பட்டறையில் ஒரு சின்ன டிவிஎஸ் மாதிரி ஒரு வண்டி வச்சுருக்காரு. தங்கியிருக்க இடத்துல வந்து இவர் ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் இல்லை, எல்லாமே அப்பமே ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் எல்லாம் போயிட்டாங்க, தனியாக தான் இருக்கார். இப்போ தனியாக வந்து சரி ஏதோ வாழ்ந்து கூலி வேலை செஞ்சே வச்சுக்கலாம், செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த வண்டியில் போய் அங்கே போய் வெல்டிங் பட்டறைக்கு போயிட்டு ஒரு நாள் வேலை முடிஞ்சு திருப்பி வர்றார்.
வேலை பார்க்குறாரு.
வர்றப்போ அன்றைக்கி மழை பெய்யுது நைட்டில், கிட்டத்தட்ட ஒரு 7:30 8 மணிக்கு மழை பெய்கிறப்போ அந்த பக்கத்தில் எங்கேயோ ஒரு ஷெட்டில் ஒதுங்கியிருக்காரு.
ம்
திடீர்னு ஒரு கும்பல் வந்து அவரை வெட்டி சாய்ச்சிருக்கு.
ம்
ஸ்பாட்லேயே இறந்து போகிறார். அப்புறம் என்னன்னு பார்த்தா, இவரால் அப்போ கொல்லப்பட்ட அந்த பிரபாவோட பையன், அப்போ 6 வயசு அவனுக்கு.
ம் ம் எது?
அவன் இப்போ பெரிய ஆளாக வளர்ந்து கல்யாணம் ஆகி குழந்தை எல்லாம் இருக்கு அவனுக்கு. இப்போ வந்து வாட்டர் can supply பண்ணுறான். அவன் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்து இவர் ஜெயிலேருந்து வெளியே வந்து தெரிஞ்சு எங்கே இருக்காருன்னு ஃபாலோ பண்ணி கரெக்டாக போடும். ஆக இவர் திருந்தி வாழணும்னு நினச்சாலும் அவர் விட்டாங்களா பழைய ஆட்கள்?
ம் ம்
ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ஓகே. ம், ம்.
அதனால இந்த இது வந்து எப்படின்னா புலிவால பிடிச்ச கதைன்னு சொல்ல மாதிரி அதுலேருந்து திருந்தி வாழணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த பழைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து பூதகாரமாக நிற்கும்.
ம், ம், ம். ம், ம், ம்.
அதுக்காக திருந்தி வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க.
இருக்கு.
ஆனால் அது ரொம்ப ரேர்.
ம், ம். ரேரு. ம், ம், ம்.
ஆமாம், அதனால இந்த ரவுடிசம் அப்படிங்கிறது வந்து புலிவால பிடிச்ச கதை.
ம், ம். சார், நான் இப்போ சமீபமாக நம்மளுக்கு தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்கள் ஆகட்டும், தீபக் ராஜாவோட கொலை வழக்காகட்டும், இப்போ armstrong கொல்லப்பட்ட விவகாரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ரிவெஞ்சுக்காக நடக்குது. அந்த ரிவெஞ்ச் வந்து கேரி ஆன் பண்ணுறாங்க, அடுத்து வரவங்க அந்த வந்து கேரி ஆன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்றப்ப அதை வந்து நம்மளால சரி பண்ண முடியாது. ஒரு காவல்துறை அதிகாரியாக காவல்துறை வந்து இதை வந்து மானிட்டர் பண்ணி இந்த சம்பவங்கள் நடக்காம தடுக்க முடியாதா?
அதாவது இப்போ தீபக் ராஜா அப்படிங்கிறவர் கொலை செய்யப்பட்டார் இல்லையா?
எஸ்.
அவர் சொந்த ஊர் திருநெல்வேலி தான்.
ம்.
பட் அந்த திருநெல்வேலி அவர் கிடையாது. அவர் இருந்தது மதுரையில் தான் இருந்திருக்காரு. இந்த கொலை நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் திருநெல்வேலிக்கே வந்திருக்கார்.
ம், ம், ம்.
திருநெல்வேலிக்கு வந்தவர் எப்போதுமே தன் கூட ஆட்கள் வச்சுருப்பார், ரிவால்வர் வச்சுருப்பார், பிஸ்டல் வச்சுருப்பார். அவர் அங்கே வந்து அவர் கல்யாணம் பண்ண போகக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து அவங்க அந்த பெண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு வந்திருக்காரு.
ம், ம்.
அப்போது அவரோட பிஸ்டலை வந்து கார்லேயே வச்சுட்டு போயிருக்காரு. காரை பார்க்கிங்கில் விட்டுட்டு மேலே போய் சாப்பிட போயிருக்காரு. சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு. அப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவரை வெட்டியிருக்காரு. வெட்டி அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டார்.
ம். ம்.
அதில் கிட்டத்தட்ட 9 பேர் சம்மந்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இதில் என்ன பியூட்டினா, இந்த கொலை செஞ்ச மெயின் அக்யூஸ்ட் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் ஜெயிலிருந்து வெளியே வந்திருக்காரு.
ஓகே. ம், ம்.
அவர் எந்த கேஸில் ஜெயிலில் இருந்தாருன்னா, இந்த ஆற்காடு சுரேஷ்னு ஒருத்தர் கொலை பண்ணாங்களா, அந்த கேஸில் அவர் அக்யூஸ்டு.
ஆமாம்.
அவருக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி தான்.
ஓகே. ம், ம், ம்.
அவர் வேற சமூகத்தை சேர்ந்தவர்.
ம், ம், ம்.
ஆற்காடு சுரேஷ் வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம், ம்.
அதே மாதிரி இவர் இருக்கார் இல்லையா, அந்த தீபக் ராஜ், அவர் வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம், ம். வேற சமூகம் சேர்ந்தவங்க.
ஆமாம்.
ம்.
ஆனால் அந்த கொலை பண்ணவர் இருக்கார, இவர் வந்து ஆற்காடு சுரேஷ் கேஸில் உள்ளே போயிட்டு 2 நாளைக்கு முன்னாடி தான் வெளியே வந்து கரெக்டாக திருநெல்வேலியில் அங்கே, அதாவது மதுரையில் இருக்கிறவர் திருநெல்வேலிக்கு வந்தவர் எவ்வளோ ஸ்கெட்ச் போட்டு ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்க, வந்து அவர் மர்டர் பண்ணியிருக்காங்க.
ம். ம், ம். ம், ம். ம், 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 ம். ம், ம், ம். இல்லை சார், இப்போ இது மாதிரியான ஒரு த்ரெட் இருக்குது அவங்களுக்கு. இவங்களை வந்து ஏதாவது ஒரு ரிவெஞ்ச் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது, இவரோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்றப்ப இந்த சம்மந்தப்பட்ட இவங்க தான் இந்த கேஸில் இன்வால்வ் ஆவாங்க அப்படின்னு இப்போ பத்திரிகையாளராக தூரத்துலேருந்து பார்க்குறப்ப எனக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் நீங்கள் கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், நீங்கள் வந்து இவங்களை பார்த்தாலே தெரியும் இந்த ஏரியாவில் இந்த கிரைம் இருக்கும், இவங்க வந்து இது மாதிரி மோசமாக இருக்கவங்க அப்படின்றத ஒரு ஐடென்டிஃபை பண்ணுவீங்க இல்லையா? இதை அதை மானிட்டர் பண்ணி இந்த எக்ஸாக்ட்லி.
இப்போ கூலிப்படைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவன் வந்து புது ஆள்.
ஓகே. ஆ.
அதாவது ஏக்கும் பிக்கும் சம்மந்தம்னா ஏஏ தெரியும், பிஏ தெரியும், ஏ கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், பி கூட இருக்கிறவங்க தெரியும்.
ம், ம்.
இப்போ சிங்கிறவன் கூலிப்படை, அவன் எங்கேயோ இருக்கிறவன். இந்த ஏயோ பியோ அந்த சியை யூஸ் பண்ணிடுவாங்க.
ம், ம்.
அவன் ஸ்பாட்டுக்கு வந்து பண்ணையிலப்போ நமக்கு யாருக்குமே என்னன்னு தெரியாது.
ஓகே. அவன் ஒரு காமன் பீப்புளாக தான்.
ஆமாம், அவன் வேற புதுமுகம், அவன் அந்த ஏரியாவுக்கு அவன் புதுமுகமாக இருப்பான்.
ம், ம். ம், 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 ம்.
ரெண்டாவது, இந்த யார் இறந்து போறாரோ அவரே பார்க்கையில கூட, அவர் விட்ட வரையில கூட இங்கே யாருன்னே தெரியாது.
ம், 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 ம். புரியுது, புரியுது, புரியுது. ஓகே. ம், ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கூலிப்படைங்கிறது வந்து அது ஒரு, ஆமாம், அதை வந்து உண்மையிலே இந்த புதுசாக வந்திருக்க சட்டப்படி நீதிமன்றம் மூலமாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், வாங்கி வராத அளவுக்கு.
அது ஒரு நெட்வொர்க் மாதிரியே இருக்கும். ம். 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 வெளியே வராத முடியாதபடி.
நான் வந்து காவல்துறையில் பணிபுரிஞ்ச போது இன்ஸ்பெக்டர் இருந்த காலத்தில் ஒரு 12 வருஷம் இன்ஸ்பெக்டர் இருந்தேன். இது மாதிரி நீதிமன்றம் மூலமாக 30 கொலையாளிகளுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தேன்.
ஓகே.
அந்த காசிமேடுங்கிற ஊரில் ஏகப்பட்ட 2-3 ரவுடி கும்பல் மாறி மாறி வெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதில் தண்டனை வாங்கி கொடுத்து உள்ளே போனதுக்கப்புறம் அந்த கும்பல்களே கலைஞ்சு போச்சு.
ம். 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 சார், இதோட அடி ஆழத்தை தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். எதனால சார் ஒரு மோதல் வருது? 2 குரூப் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு என்ன மெயின் ரீசன்?
நான் பெரியவனா நீ பெரியவனா, இதுதான் பிரச்சனையே ஆரம்பமே அங்கே தான். அதாவது பணமும் ஒரு காரணம், தென் மாவட்டங்களில் மற்ற இடத்துல ஜாதியும் ஒரு காரணம்.
பணத்தை மையம் வச்சு வருதா? ம். ஒரு காரணம். ம். ம்.
அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு சூழ்நிலையில் உருவாகுது. அது கடைசியில் வந்து போய் பார்க்கல இந்த கூலிப்படையில் வந்து நிற்கிது.
ம். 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 ம்.
இந்த ஜாதி மோதல்கள் அப்படிங்கிறதுப்போ அதில் வந்து பாதிக்கப்பட்டவங்க அவங்களால அந்த ஒரு லெவலுக்கு மேலே அவங்க ஒதுக்கப்படப்போ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
வெளியே வந்தப்பறம் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல.
ம். ம்.
ரெண்டாவது, சென்னை மாதிரி உள்ள பெரிய நகரங்களில் ஏழ்மை, வறுமை, வசதியின்மை, படிக்கிறதுக்கு முடியல, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அப்போது ஏதாவது ஒரு சின்ன வேலையை செய்யலாம், சொன்ன வேலையை செய்யலாம், எதுக்காக செய்யணும், இதில் எவ்வளோ பின்விளைவு என்னங்கிறதான் தெரியாமல் போய் சேர்றோம்.
சின்ன பசங்களே இதுல நிறைய பேர் பார்க்க முடியுது.
ஆமாம், அதில் போய் இன்னும் அந்த சின்ன பசங்க தான் இன்னும் கெட்டு போகுது. 15 வயசு, 16 வயசு, 18 வயசு, அந்த வயசுல தான் போய் இந்த மாதிரி பழக்கங்களில், இந்த போதை பழக்கம், அந்த போதை பழக்கங்களில் இன்வால்வ் ஆயிடுறாங்க.
ம். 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 ம்.
அப்படி இன்வால்வ் ஆனோடனே அதுக்கு காசு தேவைப்படுது. அப்போ அவங்க கூட போக ஆரம்பிச்சிடலாம். இவங்க எல்லாம் ஒரு டீமாக சுத்த ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ பாருங்கள், நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாமே பாருங்கள், சின்ன சின்ன எல்லாமே சின்ன வயசு பசங்க.
ம். ம். ம்.
வயசானவங்க அந்த காலத்தில் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் ரொம்ப ரேர்.
பெரிய பெரிய தாதாங்களுக்கு இது மாதிரி சின்ன பசங்களை பிரெயின் வாஷ் பண்றது அவங்களுக்கு ஈஸியா போகுது.
பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தா அவன் ஈஸியாக பண்ணிட்டு வந்துடுறான்.
ம். பண்ணிட்டு மறுபடியும் அவங்களோட லைஃபே இதுல காலியாகுது.
அது அவன் நினைக்க போகிறது, அதுதான் பிரச்சனையே. அவன் வந்து தன்னோட வாழ்க்கையை பற்றி நினச்சி பார்க்கறது இல்லை.
ம்.
நினச்சி பார்த்தா இந்த மாதிரி செய்யவே மாட்டான், இறங்கவே மாட்டான்.
ம். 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 சரி, இப்போ நிறைய கொலைகள் வந்து நம்ம பார்க்குறப்ப அவங்க நோட்டமிட்டிருக்காங்க. இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் அவரு கொலை செய்யப்பட்டதும் அவங்க வந்து ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். இது எப்படி சார் நோட்டமிடுறாங்க? அது எப்படி சார் அவங்க நோட்டமிடுவாங்க? அந்த ஃபாலோ எப்படி சார்?
அதாவது ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும்னா 3 ஸ்டெப்பு. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பிளானிங், ரெண்டாவது ப்ரிப்பரேஷன், மூணாவது எக்ஸிக்யூஷன்.
ஓகே. ம். ம்.
இது வந்து ஒரு கொலையை செய்கிறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு ஐஏஎஸ் படிப்பு படித்து நீங்கள் ஐஏஎஸ் ஆகணும்னு நினச்சாலும் சரி, இதுதான் அதுக்கு 3 ஸ்டெப்பு.
எது அதாலும். ம். ம்.
இந்த 3 ஸ்டெப்பை தான் அவங்க செய்கிறாங்க.
ஓகே. ம். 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 ஆனால் நோட்டமிட்டுறதுன்றதும் அதுதான் மெயின்.
ஆமாம், அதுவும் முதல்ல வருது தானே.
ம். ம்.
அது ஒரு டீம் தனியாக அவங்க பார்ப்பாங்க. இவங்களே பண்ணுறது தான் இவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ம்.
அதுக்காக ஒருத்தர் இந்த மாதிரி ஹையர் லிங்க் இருக்கான்ல, அவங்க கூட ஒருத்தர் இது பண்ணி என்ன நடக்கு எது நடக்குன்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்குவாங்க.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன தேவை, எந்த சமயத்தில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அப்போ அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ம், ம்.
அப்புறம் கடைசியாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க.
சரி, இப்போ 90 காலகட்டங்கள், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஒரு காவல் அதிகாரியாக கூலிப்படை வந்து கடந்த காலங்களோட இப்போ கம்மியாயிருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா, இல்லை ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஜாஸ்தி தான் இருக்கு, குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
ஏன்னா இவ்வளோ குற்றங்கள் நடக்குது, நம்ம பார்க்குறோம்ல ஒன்று ஒன்றையும். அதாவது அப்போ வந்து நடந்த அப்பவும் குற்றங்கள் நடக்காமல் இல்லை.
ம், ம். ம், ம்.
ஆனால் இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கள் அதிகம் கிடையாது. இப்போ எது நடந்தாலும் வெளியே வந்துடுது, எல்லா விஷயங்களும் தெரியுது.
ம். எஸ். ஓகே. ம்.
இப்போ சிசிடிவி கேமரா இருக்குது.
ம், ம்.
இப்போ காவல்துறைக்கு வந்து கஷ்டம்தான், இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஈஸியான தகவல்கள் கிடைக்கும். அந்த காலத்தில் ஈஸியாக தகவல்கள் கிடைக்காது.
ம். ம், ம், ம்.
யாரோ ஒருத்தன் வெட்டுப்பட்டு இறந்து கிடப்பான், யாருன்னே தெரியாது.
ம்.
முதல்ல அவன் யாருன்னு தெரிஞ்சாதான் வெட்டினவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
என்ன மோட்டிவ்ன்றது தெரியும்.
ஆமாம், யாருன்னு தெரிய வரும். அதுக்காக நாங்கள் கஷ்டப்படுவோம், ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம், ம்.
இருந்தாலும் இளைஞர்கள் ரொம்ப கெட்டு போகிறாங்க.
ம், ம்.
இளைஞர்கள் திருந்தணும்.
ம்.
இந்த கூலிப்படையை வந்து நிச்சயமாக கட்டுப்படுத்தணும்.
ம், ம்.
அதை வந்து சுட்டு தான் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுல அதுங்களை வந்து எந்த முறையில் பண்ணணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
ம்.
இது ஒரு முறை நீதிமன்றம் முறையாக.
ம்.
காவல்துறை மூலமாக அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்கு வழிமுறை பண்ணணும். அதுதான் காவல் அந்த போலீஸ் கிளப், பாய்ஸ் கிளப்னு ஒன்று ஆரம்பிச்சு அங்கே பாருங்கள், ஸ்லம் பகுதிகளெலாம் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் போலீஸ் பாய்ஸ் கிளப்னு ஆரம்பித்து அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு ஈவினிங்கில் அவங்களுக்கு டியூஷன் நடத்தி அவங்களுக்கு நல் விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து அந்த அதாவது ஒரு நல் மனிதனாக உருவாக்குறதுக்கு என்ன வழிமுறைகள் உண்டோ அதெல்லாம் செய்வாங்க.
ம். ம், ம். ம், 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 ம்.
அதை மாதிரி செய்யணும். செஞ்சு நிச்சயமாக அந்த இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க இல்லையா, அதை வந்து நம்ம இது பண்ணோம்.
சினிமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா சார் யங்ஸ்டர்?
நிச்சயமாக சினிமாவில் பாருங்கள், இதை மாதிரி கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், போதைப் பொருள் விற்கிறவன் அவன் தான் டான், அவன் தான் கதாநாயகன். அவன் வந்து 50 பேரை வெட்டி தள்ளுவான், ஒரே வீட்டில் தலை துண்டாக போகும்.
ம்.
அதெல்லாம் ரசிப்பாங்க நம்ம ஆட்கள்.
ம், ம்.
தவறு செய்கிறவனை நீங்கள் வந்து கதாநாயகனாக காட்டலாமா?
ம், ம்.
அப்போ சமுதாயத்தை எங்கே கொண்டு போகிறீங்க? எம்ஜிஆர் காலத்தெல்லாம் பாருங்கள், தவறு செய்கிறவனை ஒரு கதாநாயகன் இருப்பார், ஒரு வில்லன் இருப்பார்.
ம், ம்.
வில்லன் தவறு செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
பட் மக்கள் இப்ப விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம அத பார்க்கக்கூடாதா?
கடைசியில் வில்லன் வந்து என்ன பண்ணுவார், கதாநாயகன் வந்து வில்லனை போலீஸில் பிடிச்சி கொடுப்பார்.
ம், ம்.
ஆனால் இப்போ உள்ளதில் பாருங்கள், காவல்துறையில் மாட்டவே மாட்டார். பார்த்தா அந்த கதாநாயகன் வந்து தலையை துண்டாக வெட்டுவார், 10 பேரை வெட்டுவார், 15 பேரை கொலை பண்ணுவார். ஆனால் இவர் நீதிமன்றத்துக்கும் போனதில்லை, ஜெயிலுக்கும் போனதில்லை, இவர் போலீஸ் பிடிச்சதும் கிடையாது.
ம்.
அப்போ பார்க்கக்கூடிய இளைஞர் மனசில் என்ன,
ம், ம். எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது சார்? ஒரு யங்ஸ்டர அந்த படம் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது?
நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாமே, அப்போ தப்பு பண்ண தப்பு இல்லையே, கொலை பண்ணாரு நம்ம கதாநாயகன் தப்பு பண்ணார் இல்லையா, அவரை வந்து போலீஸ் பிடிக்கலையே, அவரை நம்ம இன்னைக்கு அவர் பார்த்தாச்சுன்னா அவரை பாராட்டுறோம்ல, அவரை வந்து உயர்வாக காட்டுறீங்கள, அப்போ ஏன் நம்மளும் அப்படி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது இல்லை, ஒரு மாற்று கருத்து உருவாயிருது இல்லை.
ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். ம், ம்.
அதை வந்து இன்னைக்கு இருக்க திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்களையும் கதாசிரியர்களையும் டைரக்டர்களையும் நிச்சயமாக குற்றம் சாட்டுறேன்.
ம். ம், ம்.
நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு சமுதாயத்தை கெடுக்குறீங்க.
ஒரு நல்வழிப்படுத்த வேண்டிய ஒரு மீடியாவில் நீங்கள் இருக்கிறீங்க. நல்ல விஷயங்களை சொல்கிறத விட்டுட்டு தவறான விஷயங்களை நல்ல விஷயமா சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ம் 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 ம்.
நல்ல விஷயத்த சொல்கிற மாதிரி அந்த கதாநாயகன் ஏற்கனவே பாதிக்கப்பட்டார், அதனால அவருக்கு இத்தனை கொலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டுறீங்க.
ம் ம்.
அப்போ பார்க்குற இளைஞர்களுக்கு சின்ன சின்ன சிறுசுகளுக்கு என்ன மனசில், ஓ நம்மளும் இப்படி தப்பு பண்ணிட்டு நம்மளும் நல்ல ராஜ வாழ்க்கை வாழலாம், போலீஸ் நம்மளை பிடிக்காது, நீதிமன்றம் நமக்கு தண்டனை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்துறாங்க.
ம். ம். ம் ம் ம். ம் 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 ம்.
போதைப் பொருள் பயன்படுத்துறது அந்த கதாநாயகன் பாருங்க, அதையும் பாருங்க, பயன்படுத்துவார், விற்பனை பண்ணுவார், கடத்துவார், எல்லாம் பண்ணுவார்.
எல்லா ஹீரோஸும். ம் ம்.
ஆனால் அவர் தான் கதாநாயகன்.
ம். ம் ம் ம்.
அதாவது அந்த
ஹீரோ பண்றப்ப அதை பார்க்குற ஆடியன்ஸ்க்கு டெம்ப் பண்ணுதா? அத மாதிரி நம்மளும் ஆகணும் அப்படின்னு.
ஆமா, நிச்சயமா
ம் ம்.
நிச்சயமா இளைஞர்கள் கெட்டு போறதுக்கு இது ஒரு நிச்சயமான ஒரு காரணம்.
ம். சரி, இப்ப நீங்க நெறைய கேஸ் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு த்ரெட் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரியா உங்களுக்கு வரக்கூடிய அந்த இத பத்தி எப்படி சமாளிக்கிறீங்க?
இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. நியாயத்தை செஞ்சுட்டு போகிறப்ப நம்ம ஏன் பயப்படணும்?
ம் ம் ம்.
இப்போ நான் தண்டனை வாங்கி கொடுத்தேன் இல்லையா, 30 பேர்.
ஆமா, 30 பேரு. ம்.
அந்த 30 பேர் அதுக்கப்புறமா தண்டனை முடிஞ்சு வெளியே வந்தப்போ அப்போவே அப்பீல் பெயிலில் வெளியே வந்தாவும் என்னை பார்த்தா என்கிட்ட வந்து நான் எனக்கு அவங்கள மறந்துருக்கோம், ஆனால் அவங்க தேடி வந்து பேசுவாங்க, சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. வேற எஸ்கார்டு இல்லை, எங்கேயாவது நம்ம வேற அக்யூஸ்ட் எஸ்கார்டு எடுத்துகிட்டு போகல, அவங்க வேற ஒரு எஸ்கார்டில் இருந்தால் என்னை பார்த்த உடனே கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு என்கிட்ட வந்து பேசுவாங்க. அந்த எஸ்கார்ட் போலீஸோடு கூப்பிட்டு வந்து சார் எப்படி இருக்கீங்க, என்ன சமாச்சாரம், எப்போ உங்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்து உங்கள் லைஃபே கெடுத்துங்க சார், நான் தப்பு பண்ண தண்டனை வாங்கி கொடுத்தீங்க, அதுக்கு அப்பாற்பட்ட முறையில் உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரசிப்பாங்க அதை.
ம் ம்.
அதாவது அவங்களும் மனுஷங்க தானே.
ம் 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 ம். ஏதோ ஒரு வகையில நல்வழிப்படுத்தியிருக்கீங்கல்ல?
அதே மாதிரி ஆமாம், நல்வழிப்படுத்தல, அவங்க தண்டனையில தான் இருக்காங்க உள்ள.
இல்ல, அது அவன கிரைம் பண்ணாம தடுக்கிறீங்கல்ல?
அவங்க வந்து அதை உணர்றாங்க. அதாவது நம்ம தப்பு பண்ணால் தண்டனை வாங்கி கொடுத்தாரு, ஆனால் அதுக்கு அப்பாற்பட்ட முறையில் அவர் நியாயத்தை செஞ்சார், ஒரு நியாயமான அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கும் உள்ள எண்ணம் இருக்குது.
ம் ம். ம் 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 ம்.
அதாவது கெட்டவங்க எல்லாருமே கெட்டவங்க கிடையாது, எல்லாருக்குமே மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம் ம். ம் ம் ம்.
ஆனால் அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் இல்லை.
ஓகே. நெறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். பட் கூலிப்படை அப்படின்றது ஒண்ணு எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு. பட் இறுதியா ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கூலிப்படைய ஒழிக்கிறதுக்கு அரசாங்கம், காவல்துறை எது மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தா சிறப்பா இருக்கும்?
இதில் காவல்துறையில் சென்னை மாநகரத்தில் அதுக்கு தனி படையை வச்சுருக்காங்க, ஒரு ஏசி தலைமையில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஓசியூன்னு சொல்லி ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க எங்கள் நம்ம இதில் டிஜிபி ஆஃபீஸில்.
கிரைம். ம்.
அவங்க வந்து இதை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதையும் மீறி நடக்க தான் செய்யுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் காவல்துறையில் ஸ்ட்ரென்த்து கம்மி.
ஸ்ட்ரென்த் கம்மி.
ஆமாம், 8 கோடி மக்களுக்கு கிட்டத்தட்ட 1,32,000 காவலர்கள் தான் இருக்காங்க.
ம்.
அதில் பாதி காவலர்கள் வந்து டிஎஸ்பி பட்டாலியன்னு சொல்லி ஒரு 13,000 பேர் எந்த பணியும் இல்லாமல் இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் அவங்களை கூடுவாங்க.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது இந்த விஐபி பந்தோபஸ்து சொல்லி எல்லாரும் ரோட்டில் நிற்கிறாங்க, அதுக்கு அவங்கள பயன்படுத்தலாம்.
ம் ம்.
இதோட கொடுமை என்னென்னா, ஒரு 1000 பேர் ஒரு பட்டாலியன் தீகார் ஜெயிலில் பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் உள்ள பிரச்சனைகளை பார்க்குறத விட்டு தீகார் ஜெயிலில் நமக்கு என்ன வேலை, அங்கே போய் பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
இதெல்லாம் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி காவல்துறையை இன்னும் முடுக்கி விட்டு
ம் ம் ம்.
தவறு செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும்.
ம் ம்.
தவறு செய்யக்கூடாது, காவல்துறை நம்மளை சும்மா விட மாட்டாங்க, தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும்.
ம். ம் ம். ம் ம் ம்.
இந்த மாதிரி மீடியாக்கள்னு சொல்கிறது இந்த நான் சொல்கிறது இந்த சினிமாக்காரங்க, தவறு செய்தவங்களை ஹீரோவை காட்டாதீங்க.
ம். ம் ம் ம். தப்புனா தப்பு.
தவறு செஞ்சவங்களை ஹீரோவை காட்டி இந்த இளைஞர்கள் மனசில் நீங்கள் ஒரு தவறான ஒரு எண்ணத்தை உருவாக்கிறீங்க.
ம் ம்.
அது வந்து வரக்கூடிய சமுதாயம் கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு, கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இந்த வீடியோவை ஒரு கூலிப்படையாக ஆகணும் அல்லது கூலிப்படையை வந்து அவங்க ஏதோ ஒரு வகையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்க ஆட்கள் இந்த வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னு எடுத்துக்குவோம் சார். ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன். இந்த வீடியோ பார்க்குறப்ப அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அட்வைஸ் என்ன சொல்வீங்க?
நிச்சயமாக கஷ்டப்பட்டு படிங்க, படித்து வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலைக்கு போங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், பெற்றோர்களை கவனிங்க, உங்கள் உற்றோர்களை கவனிங்க. நிச்சயமாக இந்த தவறான பழக்கங்களுக்கு போகாதீங்க. இந்த தவறான ஆட்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டால் அதை வந்து எதுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் கூலிப்படையாவோ நீங்கள் கையில் ஆயுதம் ஏந்துறதை செய்யாதீங்க. சட்டம் இருக்குது, காவல்துறை இருக்குது, அவங்கக்கிட்ட நீங்கள் பாதிக்கப்பட்டப்போ அவங்ககிட்ட போய் சொல்லுங்கள். நீங்கள் நல்ல குடிமகனாக லா அபைடிங் சிட்டிசனாக வளரணும். வந்தால் உங்கள் வீட்டுக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.